ஸ்ரீசைலேசதயாபாத்திரம் தீபக்யாதிகுணானவம் யதீந்திரப்பிரவணம் வந்தே ரம்யயா மாதரம் முனிம் லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்யுதபதாம்புஜயுக்மருக்ம வியமோவதஸ்தராணி தினாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தைகசிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. மாதாபிதா யுவதனயஸ்தனயா விபூதிம் சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம் ஆத்யஸ்ய நகுலபதேர்வகுலாபிராமம் ஸ்ரீமத்ததங்கிரவிம் பிரணமாமி மூர்த்தா பூதம் சரஸ்ய மகதாவிய பட்டநாத ஸ்ரீ பக்தசார குலசேகர யோகிவாகான் பக்தாங்கிரேணம் பலகால யதீந்திரவிஷ்ணான் ஸ்ரீமத் பராங்குசமுனிம் பிரணதோஷ் நித்யம். குருமுகமனதிப்ய பிராக வேதானசேஷான் நரபதி பரிக்ளுப்தம் சுல்கமாதானுகாமக சுவசம் மரவந்தியம் ரங்கநாதஸ்ய சாட்சாத் துஜிகுலத்திலகம் தம் விஷ்ணுசித்தம் நமாமே. மின்னார் தடமதில் சூழ் வில்லிபுத்தூர் என்றொருக்கால் சொன்னார் கலர்கமலம் சூடினோம் முன்னாள் கிளியறுத்தான் என்றுரைத்தோம் கிழமையில் சேரும் வழியறுத்தோம் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாட பட்டர்பிரான் வந்தானன்றி ஈண்டிய சங்கம் எடுத்தூத வேண்டிய வேதங்களோதி விரைந்து கிளியறுத்தான் பாதங்கள் யாமுடைய பத்து. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டு திந்தோள் மணிவண்ணா உன் செவடி செவிதிருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாயினின் வளமாறனில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு பனைபோல் புக்கு முழங்கும் பாஞ்ச சன்னியும் பல்லாண்டே. பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சாரங்கம் என்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டிசித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்று நவீன்றுரைப்ப நமோ நாராயணாயவென்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்து ஏத்துவர் பல்லாண்டே. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். அப்பன் சுவாமிகள் திருவடிகளே சரணம். எல்லோருக்கும் அடியனுடைய பணிவான நமஸ்காரங்கள். தினம் ஒரு திவ்ய தேசம் என்னும் தலைப்பிலே பல்வேறு திவ்ய தேசங்களினுடைய ஸ்தல புராணங்களையும் பெருமாளுடைய லீலைகளையும் நாம் அனுபவித்து வருகிறோம். அதிலே இன்று இருபத்தி மூன்றாவதாக திருச்சித்திரகூடம். திருச்சித்திரகூடம் என்றால் சிதம்பரம்.
பெருமாளுடைய திருநாமம் கோவிந்தராஜர். போகசயனம், கிழக்கே திருமுக மண்டலம், தாயார் புண்டரீகவல்லி, சாத்வீக விமானம், புண்டரீக சுர சரசு புஷ்கரணி, புஷ்கரணியுடைய பெயர். சிவனுக்கும் தில்லை மூவாயிரம் அந்தணர்களுக்கும் வியாகரபாதருக்கும் பெருமாள் பிரத்யக்ஷம். குலசேகர ஆழ்வார் பத்து பாசுரங்களாலும் திருமங்கை ஆழ்வார் இருபத்தி ரெண்டு பாசுரங்களாலும் ஆக முப்பத்தி ரெண்டு பாசுரங்களால் இந்த பெருமாளை மங்களாசாசனம் செய்திருக்கிறார்கள். சென்னை மாயவரத்திலிருந்து சென்னை போகக்கூடிய ரயில் பாதையிலே சிதம்பரம் என்ற ரயில் நிலையத்திலிருந்து இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் நடராஜர் கோவிலிலே ஒரு தனி கோயிலாக அல்லது தனி சன்னதியாக உள்ளது. சைவ வைணவ ஒற்றுமைக்கு சில கோயில்கள் எடுத்துக்காட்டாக இருக்கின்றன. பல க்ஷேத்திரங்களில் பெருமாள் கோயிலில் சிவனுக்கு சன்னதியும், சிவன் கோயிலில் பெருமாளுக்கு தனி சன்னதியாக அல்லது தனி கோயிலாக பல ஆலயங்களில் பார்க்கலாம். அதுக்குண்டான ஸ்தல புராணங்களும் தனித்தனியாக இருக்கின்றன. ஆகவே காலங்காலமாக பல்வேறு கருத்து மாறுபாடுகள் இருந்தால் கூட சைவ வைணவ ஒற்றுமை என்பது ஆலயங்கள் அளவில் நிரூபிக்கப்பட்டிருக்கின்றன. அதற்கு தனித்தனி ஆகமங்கள், தனித்தனி பூஜைகள்லாம் தனியாக எந்த வகையான ஒரு பாகுபாடும் இல்லாமல், எந்த வகையான கருத்து வேறுபாடு இல்லாமல் நடந்து வருகிறது. அது பூஜை செய்பவர்களாகட்டும் அல்லது கோயில் உற்சவங்கள் தனித்தனியாக நடக்கின்றன. இதில் ரொம்ப அபூர்வமான கோயில் இது என்னன்னு கேட்டால், பெருமா சிவபெருமான் நடனமாடிய கனக சபைன்னு பேர். அதை ஒட்டியே இந்த கோயில் சன்னதி இருக்கும். பெருமாள் பக்கத்திலேயே இருப்பார், ரொம்ப பக்கத்தில். தனியாக கூட ஒரு பிரகாரம் சுற்றி வந்து தனியாக ஒரு இடத்துல இருக்க மாட்டார். சிவ கனக சபை என்ற பெருமாள் ஊர் தாண்டவம் ஆடிய இடத்துல, ஊர்தவ தாண்டவம் ஆடிய இடத்துக்கு மிக அருகிலேயே ஒரு சன்னதியாக தனி கோயிலாக கோவிந்தராஜ பெருமாள் இருப்பார். ஒரு முறை கைலாயத்தில் பார்வதிக்கும் சிவனுக்கும் போட்டி நடந்தது. போட்டியில் யார் ஆடல் கலையில் வல்லவர்கள் என்று இருவருமாக ஆடுகிறார்கள். அப்போ சாட்சி வேணும்ல.
ரெஃப்ரி தீர்ப்பு சொல்றதுக்கு யார் ஆடலில் சிறந்தவர். பூதகணங்களை அழைக்கிறார்கள். பூதகணங்கள்லாம் பயப்படுறது. ஏன்னா சுவாமிக்கு ஆதரவாக சொல்லியாச்சுன்னா உண்மையிலேயே ஜெயித்திருந்தால் கூட சுவாமிக்கு ஆதரவாக சொன்னால் அம்மனுக்கு கோவப்பட்டுடுவா, அம்மனுக்கு ஆதரவாக சொன்னால் சுவாமியுடைய கோபத்துக்கு. அதனால் எல்லாரும் யோசிக்கிறார்கள். அப்பொழுது திருமாலை அழைக்கிறார்கள். திருமாலை ஏற்றுக்கொள்கிறார். ரெண்டு பேருக்கும் ஊர்துவ தாண்டவம் நடைபெறுகிறது. ரொம்ப உக்கிரகமாக ரெண்டு பேரும் விடாப்பிடியாக ஆடுகிறார்கள் அந்த நாட்டிய சாஸ்திர பிரகாரம். ஒரு கட்டத்தில் சிவன் பரமேஸ்வரன் பார்வதி தேவியுடைய உக்கிரகமான அந்த தாண்டவத்தை பார்த்துவிட்டு தான் தன்னுடைய காலை உயர்த்தி தலை அளவுக்கு உயர்த்துகிறார் காலை. பார்வதி தேவியானவள் தான் பெண் என்றதால் அந்த நிலைக்கு செல்ல முடியாத நிலையில் தயங்குகிறார். திருமால் சிவபெருமான் தான் வென்று விட்டார்னு தீர்ப்பு சொல்லிடுறார். இப்போ பார்வதி தேவிக்கு கோபம் வந்து விடுகிறது. ஏன்னா அது நம்ம நுணுக்கமாக தெரியாது, பரதநாட்டிய சாஸ்திரம், அதனால் நம்ம அதை விளக்க முடியாது. ஆகவே கோபம் அடைந்த பார்வதியானவள் அந்த சிதம்பரத்தை விட்டு வெளியேறுவதற்கு வெளியேறி விடுகிறார். உடனே எங்கேயுமே தாயார் இல்லாவிட்டால் பெருமாளுக்கு மரியாதை கிடையாது, அதே மாதிரி அம்மன் இல்லாவிட்டால் சிவபெருமானுக்கு மரியாதை கிடையாது. ஏன்னா ரெண்டு பேரும் ஒன்றாக இருந்தால் தான் அது ஒரு ஆலயம். எல்லா கோயிலும் பார்த்தீங்கன்னா எந்த கோயிலுமே பெருமாள் சன்னதி மாத்திரம் தனியாக இருக்காது, சிவனுடைய சன்னதி மாத்திரம் இருக்காது. அங்கே அம்மன் இருந்தால் தான் அதனுடைய இது. அம்மனுக்கு மாத்திரம் தனி சன்னதி கூட இருந்துடும், சிவபெருமானுடைய சன்னதி இல்லாமல். ஆனால் பெருமாள் இல்லாமல் இருக்கிறது ரொம்ப கஷ்டம். பெருமாளுக்கு தாயார் இல்லாமல் இருந்தால் கஷ்டம். ஆகவே சிவபெருமானானவர் குறுக்கு வழியில் போய் அந்த ஊர் எல்லையில் காளி அந்த ஊர் எல்லையை தாண்டி நான் இனிமேல் இந்த சிதம்பரம் எல்லைக்குள்ளே வரமாட்டேன்னு ஊரை தாண்டி வெளியே போகணும்னு போய் நிற்கக்கூடிய இடத்துல சிவபெருமான் வழியை மறித்து கொண்டு படுத்துக்கிறார், என்னை தாண்டி போகணும். கோபத்தில் வந்த அந்த காளியாக மாறிய அந்த பார்வதி தேவி வந்தவள் சிவபெருமானுடைய தாண்டக்கூடிய இடத்துல கீழே இருக்கிற சிவன் தெரியாமல் தன்னுடைய கால்களினால் சிவனுடைய மார்பிலே மிதித்து விடுகிறார். உடனே உடனே அதை மிதித்து கோபம் கோபம் மிதித்த உடனே கோபம் தணிந்து விடுகிறது. ஐயோ தெரியாமல் பண்ணிட்டோமேன்னு கோபம் தணிந்த உடனே சிவனையும் பார்வதியும் ஒன்று சேர்க்கிறார் பெருமாள். சேர்ந்த உடனே அப்புறம் இவர் வந்து தன்னுடைய மார்பில் பாதி தரார். இதெல்லாம் தெரிஞ்சது தான் கதை. என்னுடைய உடம்புல பாதியை உனக்கு கொடுக்குறேன்னு சொல்லி இது பண்ணி சமாதானமாகிறார். இப்பொழுது அந்த சிவனும் பார்வதியும் நாங்கள் சமாத எங்களை சமாதானப்படுத்திய நீங்கள் எங்களுக்கு அருகிலேயே இருக்கணுங்கிறார். ஆகவே பெருமாளானவர் இந்த கனக சபையில் அந்த நாட்டியமாடிய கனக சபைக்கு அருகிலேயே பெருமாள் சயனத்தில் கோவிந்தராஜர் என்ற பெயரிலே இருக்கிறார். திருமாலுடைய நாபிக்கமலத்தில் பிரம்மா அமர்ந்தபடி இருக்கிறார். அமர்ந்தபடி இல்லாமல் நின்ற கோலத்தில் இருக்கார். இது ஒரு சிறப்பு. எல்லா எல்லா இடத்துலையும் நாபிக்கமலத்தில் அமர்ந்த மணிக்கு தான் இருப்பார். இங்கே நின்றபடி இருக்கிறார். குலசேகர ஆழ்வாரால் பத்து பாசனங்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்டார். குலசேகர ஆழ்வாருக்கு வந்து எந்த பெருமாள் பார்த்தாலும் ராமநாதன் தோணும். ஏன்னா அவர் ராமாயணத்தில் ரொம்ப ஊறினவர். அதனால் அவருடைய கண்களுக்கு இவர் ராமனாகவே அவர் காட்சி தருகிறார். அங்கனோடு மதில் புடைசூழ் அயோத்தி என்னும் அணிநகரத் துலகனைத்துக்கும் விளக்கும் சோதி வெங்குதிரோன் குலத்துக்கோர் விளக்காய்த் தோன்றி விண்ணமுது உய்யக் கொண்ட வீரன் தன்னை செங்கனோடும் கருமுகிலை விராமன் இராமன் தன்னை தில்லைநகர் திருச்சித்திர கூடந்தன்னுள் எங்கள் தனி முதல்வனை எம்பெருமான் தன்னை என்று கொலோ நான் கண்குளிரக் காணும் நாளே. வந்ததிருந்த தாடகைதன் உரத்தை கீறி வருகுருதி மொழிதாவல் கனையொன்ற கனையொன்றேவி மந்திரங்கொள் மறைவன் வேள்வி காத்து வல்லரக்க ருயுண்ட மைந்தன் காண்மின் செந்தளிர்வாய் மலர்நகை மலர்நகை சேர் சிங்கள் செழுந்தன் சோலை தில்லைநகர் திருச்சித்திர கூடந்தன்னுள் அந்தணர்கள் ஒரு அந்தர்கள் ஒரு மூவாயிரவர் ஏத்த அணிமணியாய் வனத்திறந்த அம்மான் தானே வனத்திறந்த அம்மான் தானே. செவ்வரினர் கருங்க கருநெடுங்கன் சீதைதாகி சினவிடையோன் சிலை இருத்து மழ்வாளேந்தி வெவ்வேறினர் சிலை வாங்கி வென்றி கொண்டு வேல்வேந்தர் வகைதடிந்த வீரந்தன்னை தெல்வர் அஞ்ச நெடும்புரிசை உயர்ந்த மாங்கர் தில்லைநகர் திருச்சித்திர கூடந்தன்னுள் எவ்வறிவஞ் சிலைவா சிலை தடக்கை இராமன் தன்னை இறைஞ்சிவார் இணையடியே இறைஞ்சினேனே. கொத்தலர் பூங் சுரிசூழல் கேசி கே கை கேசி சொன்னால் தென்னகரம் துறந்து துறை கங்கை தன்னை பக்தியுடை குகன் கடத்த கடத்த வனம்போய்க்கு பரதனுக்கு பாதுகமும் அரசுமீந்து சித்திரக்கூடத்திருந்தான் தன்னை இன்று தில்லைநகர் திருச்சித்திரக்கூடந்தன்னுள் எத்தனையும் கண்குளிரக் காணப்பெற்ற இருநிலத்தார் கிமையவர் இவார்தாமே. வலிவனக்கு வரை நெடுந்தோள் விராதனை கொன்று வன்தமிழ்மா முனி கொடுத்த வருவில் வாங்கி கலைவனக்கு நோக்கி மூக்கை நீக்கி நானொடு தூடனன் தன் உயிரை வாங்கி சிலை வணங்கி மான்மறிய வெய்தான் தன்னை தில்லைநகர் திருச்சித்திரக்கூடந்தன்னுள் தலைவணங்கி கைகூப்பி ஏத்தவல்லார் திரிதலால் தவமுடைத்து தரணிதானே. தனமரு வைதேகி பிரிய பிரியலுற்று தளர்வெய்தி சடாயுவை வைகுந்தந்தேற்றி வன்மரு கவியரசன் காதல் கொண்டு வாலியை கொன்றிலங்கை அரக்கர் கோமான் சினமடங்கு மாருதியார் சுடுவித்தானை தில்லைநகர் திருச்சித்திர கூடந்தன்னுள் இனிதமர்ந்த அம்மானை ராமன் தன்னை ஏத்துவார் இணையடியை ஏத்தினேனே. குறைகடலை அடலம்பால் மருகை எய்து குலைகட்டி மறுகரையை எதனாலேறி எரிநடுவே வரக்கரோடும் இலங்கை வேந்தன் இன்னுயிர் கொண்டவன் தம்பிக்கரசீந்து திருமகளோ திருமகளோடு இனிதமர்ந்து செல்வன் தன்னை தில்லைநகர் திருச்சித்திர கூடந்தன்னுள் அரசமர்ந்த நடிசூட சூடும் அரசை எல்லால் அரசாக வெண்ணேன் மற்றரசு தானே. அம்பனோடு மதில் புடை மதிமாட அயோத்தி எய்தி அரசெய்தி அகத்தியன் வாய்த்தான் நான் முகன் தான் முன்கொன்றான். தன் பெருந்தோள் கதை கேட்டு மிதிலை செல்வி உலகொய்ய திருவயிறு வாய்த்த மக்கள் செம்பவழத் திரள்வாய்தன் சரிதை கேட்டான். தில்லைநகர் திருச்சித்திர கூடந்தன்னுள் எம்பெருமான் தன் சரிதை செவியால் செவியால் கண்ணால் பருகுவோம் இன்னமுதம் மதியோம் என்றே. செரிதவச்சம் புகன் தன்னை சென்று கொன்று செழுமலையோன் உயிர் மீட்டு தவத்தோனிந்த நிறைமணி பூ நிறைமணி பூண் அணியுங்கொண்டே கொண்டில் கொண்டிலவன் தலைவன் தன்னை தம்பியால் வானேற்றி முனிவன் வேண்ட திரள்விழுங்கு விளக்குவனை பிரிந்தான் தன்னை தில்லைநகர் திருச்சித்திர கூடந்தன்னுள் உறைவானை மறவாத உள்ளம் தன்னை உடையோம் மற்றொரு துயரம் அடையோம் என்றே.
அன்று சார அன் அன்று சரா சரங்களை வை வைகுந்தந்தேற்றி அடாவளப் பகையேற்றி அசுரர் தம்மை வென்று இலகுமணி நெடுந்தோள் நான்கும் தோன்றவின் தமிழ் தான் தாமம் மேவி சென்றினிது வீற்றிருந்த அம்மான் தன்னை தில்லை திருச்சித்திர கூடந்தன்னுள் என்றும் நின்றான் அவனின் அவனின்றி நாளும் இறைஞ்சுவார் எப்பொழுதும் தொண்டீர் நீரே. தில்லைநகர் திருச்சித்திர கூடந்தன்னுள் திரள் விளங்கு மாருதியோடு அமர்ந்தான் தன்னை எல்லையில் சீர் தயரதன் தன் மகனாய்த் தோன்றி அமுதுமுலா தானுலகம் புக்க நீரா தீரா கொள்ளியலும் படைத்தானை கொற்ற கொள்வாள் கொழியர்கொள் உடைக்கோன் குலசேகரன் சொத் செய்த நன்னுவிய நல் நல் நல்லியவின் தமிழ் மாலை பத்தும் வல்லார் நலந்திகள் நாரநடுகியில் நன்னுயாரே. இப்படி அந்த பெருமாளை ராமனாக நினைத்து ராமாயணத்தில் கிட்டத்தட்ட முக்கியமான காட்சிகளை சொல்லி வருகிறார். பெரிய திருமொழியில் திருமங்கை ஆழ்வார் ஊன்வாட உண்ணாதுயிர் கால விட்டு உடலிற் பிரியார் புனைத்து நொந்து தாம் வாட வாடத் தவம் செய்ய வேண்டா தமதாய் இமையோர் உலகான நிற்பீர் காணாட மஞ்சை கணமாட மாடே கயலாடு கால் நீர் பழனம் புடையோய் தேனாட மாடக் கொடியோடு தில்லை சித்திரக்கூடம் சென்று கேர்மின்களே. ரொம்ப நீங்கள் தபசெல்லாம் பண்ண வேண்டாம், திருச்சித்திரக்கூடம் போனாவே போருங்கிறார். காயோடு நீடு கனியுண்டு வீசு கடுங்கால் நுகர்ந்து நெடுங்காலம் ஐந்து தீயோடு நின்று தவஞ்சொல்ல தவம் செய்ய வேண்டா திருமார்பனை சிந்தையுள் வைத்து மின்பீர் வாயோது வேதம் மலிகின்ற தொல்சீர் மறையாளர் நாளும் முறையால் வளர்த்த தீயோங்கு ஓங்க புகழோங்கு தில்லை திருச்சித்திரகூடம் சென்று சேர்மினே. அதாவது நீங்கள் ரொம்ப தபசெல்லாம் பண்ணி ரொம்ப கஷ்டப்பட வேண்டாம், திருச்சித்திரகூடம் போனாவே போதும், பெருமாளுடைய அனுகிரகம் கிடைக்குங்கிறார். வெம்பும் சினத்து புனக்கேழ ஒன்றாய் விரிநீர் முதுவள்ளம் உள்பு உள்புக்கழுந்த வம்பொன் பொழில் சூழ் உலகன்றெடுத்தான் அடிப்போதனைவாள் வெறுப்போதெடுப்பீர் பைம்பொன்னும் முத்தும் மணியும் கொணர்ந்து படைமன்ன வன்பல் பல்வர்கோன் பணிந்தாக செம்பொன் மணிமாடங்கள் சூழ்ந்த தில்லை திருச்சித்திரங்கூட சென்று சேர்மினே. அருமாநிலம் அன்றளப்பான் குரலா குரலனாய் அவனுன் பெருவேன் வியல் சென்றிறந்த பெருமான் திருநாமம் பிதற்றி நுத்தம் பிறவி துயர் நீங்குதும் என்ன நிற்பீர். கருமா கடலுள் கிடந்தான் உவந்து கவைநா அரவின் அணைப்பள்ளியின் மேல் திருமால் திருமங்கையோடோடு தில்லை திருச்சித்திரகூடம் சென்று சேர்மினே.
கோமங்க வங்கக் கடல் வைய மொய்ய குலமன்னர் அங்கம் மழுவில் துணிய நாமம் கமருள் படைதொட்ட வென்றி தவமா முனியை தமக்காக்க நிற்பீர். பூமங்கை தங்கி புலமங்கை மன்னி புகழ்மங்கை எங்கும் திகழ புகழ்சேர் சேமங்கொள் பைம்பொழ் சொல் பொழில் சூழ்ந்ததில்லை திருச்சித்திரக்கூடம் சென்று சேர்மின்களே. நெய்வா எளம்பு நெய்வாய் எழலம்பு துறந்து முன்னீர் துணிய பணி கொண்டணையார்ந்து இலங்குமையார் மணிவண்ணனை எண்ணி மனுந்தம் மனத்தே இருத்தும் படிவாழ வல்லீர். அவ்வாய் இளமங்கையர் பேசவுந்தான் அருமா மறையந்தன சிந்தைபுக செவ்வாய் கிழினால் மறைபாடு தில்லை திருச்சித்திரக்கூடம் சென்று சேர்மின்களே. மௌவல் குழலாய்ச்சி மென்தோள் நயந்து மகரம் கழலச் சுழல நீர் பயந்தா தெய்வத் திருமா மலர்தங்கைதங்கு திருமார்பனை சிந்தையுள் வைத்து மென்பீர். கவ்வை களிற்றின் பருப்பு மறுப்பு பொறுப்பில் கமழ்சந்தும் உந்தி நிவாவலங்குள் தெய்வப் புனல் சூழ் தமலத்தில்லை திருச்சித்திரகூடம் சென்று சேர்மின்களே. மாவாயின் அங்கம் மதியாது கீறி மழைமா முதுகுன்றெடுத்து ஆயர்தங்கள் கோவாய் நிறைமை துலகுண்ட மாயன் குறைமா கழல்கூடும் குறிப்புடையீர். மூவாயிரநான் மறையாளர் காணும் முறையால் வணங்க அணங்காய சோதி தேவாதி தேவன் திகழ்கின்ற தில்லை திருச்சித்திரகூடம் சென்று சேர்மின்களே. சிறுநீல வேர்க்கண் மடவார் நிறத்து திறத்து சினத்தோடு நின்று மனத்தால் வளர்க்கும் அருநீல பாவம் அகலப் புகழ் சேர் அமரர்க்கும் எய்தா எய்தாத அண்டர் அண்டத்திருப்பீர். பெருநீர் நிவாவுந்தி முத்தனங்கொணர்ந்து வித் வித்தும் வயலுள் கயல்பாய் பாய்ந்துகொள திருநீலம் நின்று திகழ்கின்ற திரு தில்லை திருச்சித்திரகூடம் சென்று சேர்மின்களே. சீரார் பொழில் சூழ் தகழ்ந்தாயதில்லை திருச்சித்திரக்கூடத் துரைசங்கன் மாலுக்கு ஆறாத உள்ள தவர் கேட்டு கேட்டு வெப்ப அலைநீர் உலகு அருளே புரியும் காரார் புயற்கை கலிகன்றி குன்றா ஒளிமாலை ஓரோள் பத்தொன்றும் வல்லார் பாரார் உலகம் அனந்தான் அடிக்கீழ் பலகாலம் நிற்கும் படி வாழ்வர்தம்மே வாழ்வர்தாமே.
இன்னொரு பத்து பாடல். இந்த மாதிரி முப்ப கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு பாசனங்களால் திருச்சித்திரகூடத்தினுடைய கோவிந்தராஜ பெருமாளை மங்களாசாசனம் செய்திருக்கா என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய். ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய. அறியாத பிள்ளைகளும் அன்பினால் முந்தன்னை சிறுபேரழித்தனம் சீறி அல்லாத இறைவான் ஈதாராய் பறையிலோ ரொம்பவாய். எற்றைக்கும் ஏழையல் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமேயாவும் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றேலோ ரொம்பாவாய். செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புருவர் ரொம்பாவா. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா ஹரி கோவிந்தா.